அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. A.J.S. Appa Jodha sutram, atma Jeeva sariraa முறையில் பலன் பார்க்கும் முறை, திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். அஸ்தங்க கிரகத்தை பற்றி நாம் தொடர்ந்து 1, 2, 3, 4, 5 பதிவுகளை போட்டோம். ஆறாவது பதிவாக இது நம்ம பார்க்குறோம். சூரியனும் புதனும் கூடி அஸ்தங்கம் அடைந்து, இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் புதனுடைய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், புதனுடைய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் புதன் இருக்கார். ஒரே நட்சத்திரத்தில் இருக்காங்க. அஸ்தங்க கதியை அடைந்தார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ புதன் வந்து சூரியனோடு கூடி அஸ்தங்கம் அடைந்து எரிந்த கிரகமாகிவிட்டார். சூரியன் புதனுடைய நட்சத்திரம் 1ஆம் பாதம், புதன் புதனுடைய நட்சத்திரம் 2ஆம் பாதம். ஒரே ஒரு பாதம் தான் வித்தியாசம். 6 டிகிரிக்குள்ளார தான் இருக்காங்க. அதனால் இந்த சூரியன் புதன் சேர்க்கை அஸ்தங்கம் அடைந்தது மட்டுமல்ல, புதன் சூரியனில் எரிந்த கிரகமாக மாறினார். சுயபலம் அற்றவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். புதன் சுயசாரம் பெற்று நின்றாலும் கூட சூரியனில் மிக நெருக்கமாக இருப்பதால், சூரியனும் புதனும் கூடியிருப்பதால் வெப்பத்தினால் புதனானவர் சூரியனில் அஸ்தங்கமாகி எரிந்த கிரகமாக இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படியானால் பொருத்தம் சேர்க்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஜாதகம் வருது, இந்த ஜாதகத்தில் இப்படி இருக்கு, இந்த ஜாதகத்தில் இப்படி இருக்கு, இன்னொரு ஜாதகம் இல்லை, இது ஆணோட ஜாதகமோ பெண்ணோட ஜாதகமோ ஏதோ ஒரு இந்த ஜாதகத்தில் சூரியனும் புதனும் இணைஞ்சி சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஒரு பாதம், இவருக்கு ரெண்டாவது பாதம். அப்போ ஒரு நட்சத்திரத்தில் இருக்காங்க. எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்திலே ஒரு பாதத்திலே 6 டிகிரிக்குள்ளார சூரியனும் புதனும் இருந்தால் அந்த புதனானவர் எரிந்த கிரகமாக மாறுகிறார். புதன் மட்டுமல்ல, சனி இருந்தாலும் குரு இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள், சந்திரன் முதலாக 6 கிரகங்களும் சூரியனுக்கு நெருக்கமாக 6 பாகைக்குள் இருந்தால் அந்த கிரகம் எரிந்த கிரகமாகிறது. அப்படியானால் அஸ்தங்கத்திலே அந்த கிரகம் செயலை இழந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். அப்படியானால் இது புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அஸ்தங்கமாக ஆயிடுச்சு. இப்போ அஸ்தங்கமாக இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்தில் அஸ்தங்கமாக இருக்கார் புதன் வந்து சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கமாகி எரிந்து விட்டார், பலமற்ற நிலையில் இருக்கிறார் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த ஜாதகத்துக்குள்ளார வேறொரு இடத்துல இப்போ இங்க குரு இருக்கிறார். அந்த ஜாதகத்துல குரு இருக்கார். குரு இந்த இடத்துல ரேவதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல புதனுடைய நட்சத்திரத்துல இந்த குரு இருக்கிறார். இதே ஜாதகத்துல குரு இருக்கிறாரு, ரேவதி நட்சத்திரத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். இங்கே ஒரு கிரகம் இருக்கு, சனி பகவான் இருக்கிறார். அவர் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஜாதகத்துக்குள்ளாரிய ஒரு கிரகம் புதனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும், இன்னொரு கிரகம் குரு அப்படிங்கிற ஒரு புதனுடைய நட்சத்திரம் இருக்கார். சனியும் குரு புதனுடைய நட்சத்திரம், அதாவது எரிந்த கிரகமாகிய புதனின் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி. இப்போ புதனுடைய நட்சத்திரம் ஒன்று இங்கே இருக்கும், இங்கே இருக்கும், இங்கே இருக்கும், மூணு இடத்துல இருக்கும். அதில் ஒன்றில் இங்கே இருக்கார், இன்னொன்று என்னுடைய திரிகோணமாகி விருச்சிக ராசியில் ஒரு கிரகம் இருக்குது. அதை நான் சனியை போட்டிருக்கேன். சனிக்கு பதிலாக எந்த கிரகம் போட்டாலும் சரி, சனியை நான் எடுத்துக்கிட்டோம். சனி புதனுடைய நட்சத்திரம் எரிந்த கிரகத்தின் சாரத்தில் இருக்கிறார், குரு எரிந்த கிரகத்தின் சாரத்தில் இருக்கிறார். இந்த ஜாதகத்தில் என்ன தோஷம் என்ன சாபம் இருக்கு? திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த புதன் எரிந்த கிரகமாக இருக்கிறார், சூரியனுக்கு அவர் கட்டுப்பட்டவர் என்ற நிலை அங்கே இருக்குது. அப்போ இந்த புதன் சூரியனுக்கு தான் கட்டுப்பட்டவராக இருப்பாரே தவிர வேறு யாருக்கும் அவர் கட்டுப்பட்டவராக இருக்க மாட்டார். ஏன்னா அவர் எரிஞ்சு போயிட்டார். இந்த கிரகம் சூரியனில் அஸ்தங்கமாகி எரிந்து விட்டது, சுயசாரந்தல் தான் இருக்கிறார். ஆனாலும் கூட இந்த சனி பகவான் எரிந்த கிரகமாகிய புதன் சாரத்தில் இருந்தால், குரு அப்படிங்கிற ஒரு புதன் கிரகம், அதாவது எரிந்த கிரகத்தின் சாரத்தில் இருந்தால் அதை பொருத்தம் சேர்க்கக்கூடாது. ஏனென்றால் எரிந்த கிரகம் என்பது பலமற்ற கிரகம், சுயமாக முடிவெடுக்கும் சக்தியற்றது. இப்போ ஒரு பெண்ணோட ஜாதகமாக இருக்கு. இந்த பெண்ணோட ஜாதகத்தில் சனி பகவான் அப்படிங்கிறவர் புதன் சாரத்தில் இருக்காரு. சனியினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரை, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவருக்கு பொருத்தம் சேர்த்தனோம்னா இவருடைய கணவன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுயமாக முடிவெடுக்கும் சக்தியற்றவராக இருப்பாருன்னு அர்த்தம். அதாவது எரிந்த கிரகத்தின் சாரத்தில் ஏறி நின்ற கிரகமானது இந்த கிரகமே சக்தியற்ற நிலையில் இருக்கும்போது இந்த கிரகத்தின் சாரத்தில் ஏறி இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் அது சுயமாக இயங்கும் சக்தியை தராது. அதாவது ஒருவரை அண்டி பிழைக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ தனக்கு ஒரு சுதந்திரமான கணவன், சுயமாக முடிவெடுக்கக்கூடிய கணவன், எதையுமே தன்னுடைய மனைவிக்கு தான் ஒன்று செய்யணும்னு நினைக்கிறார்னா சுயமாக முடிவெடுத்தால் தான் செய்ய முடியும். அப்போ அந்த அஸ்தங்கம் பெற்று எரிந்த கிரகத்தின் சாரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை தான் கணவனாக சேர்த்து கொண்டால் அந்த கணவன் அவ்வளவாக சுயமாக இயங்கக்கூடியவராக இருக்க மாட்டார். எனவே அது சிறந்த கணவனாக இருக்க வாய்ப்பில்லை. எனவே இந்த சனியின் நட்சத்திரத்தில் பிறந்தவரை பொருத்தம் சேர்க்கக்கூடாது. அதுபோல் இங்கே வந்து ரேவதி நட்சத்திரத்திலே ஒரு கிரகம் இருந்தால் இதை குருவை போட்டிருக்கோம். ஆட்சி பெற்ற குருவாகவே இருந்தாலும் கூட அவர் இங்கே அஸ்தங்கம் அடைந்த கிரகத்தின் சாரத்திலே ஏறி இருப்பதால் குருவின் நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவருக்கு பொருத்தம் சேர்த்தால் அவரும் தந்தையினுடைய பேச்சை கேட்பவராக இருப்பார். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா புதன் யாரோட சேர்ந்தவர்? தந்தையின் பேச்சை கேட்பவராக இருப்பார் அப்படின்னு ஆயிடுது.
அப்பா சொல்றதை கேட்டுக்கிட்டு நடக்கக்கூடிய ஆளாக இருப்பார். இந்த சனியும் புதன் சாரத்தில் ஏறி நின்று புதன் அஸ்தங்கமாக எரிந்த நிலையிலே அவர் சூரியனுக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார். இன்னொருடைய சொல் கேட்பவராக இருப்பார். சுய புத்தி இல்லாதவராக இருப்பார். எனவே இந்த சனி அஸ்தங்க கிரகத்தின் சாரத்தில் ஏறி இருப்பதால் இவரை சேர்த்தாலும், குரு அஸ்தங்க கிரகத்தினுடைய புதன் சாரத்தில் இருப்பதால் குருவாகிய புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவருக்கு பொருத்தம் சேர்த்தால் கணவன் சுயமாக முடிவெடுத்து செயல்படும் ஆற்றல் இல்லாதவராக இருப்பார். எனவே அது இவருக்கு சிறந்த நல்ல வாழ்க்கையை தராது. எனவே அவர் இன்னொருவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவராக இருப்பார். கணவனே இன்னொருவருடைய கட்டுப்பாட்டில் இன்னொருடைய சொல்லை கேட்டு நடப்பவராக இருப்பார். எனவே அது சிறந்த ஒரு உத்வேகத்தை தராது, வாழ்க்கையினுடைய ஒரு மேம்பாட்டை தராது. எனவே இந்த மாதிரி அஸ்தங்க கிரகத்தின் சாரத்திலே எரிந்த கிரகத்தின் சாரத்திலே இருப்பவரை திருமண பொருத்தம் சேர்ப்பது நல்லதல்ல. இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். உங்களுக்கு ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களையும் சொல்கிறோம். அப்போ புருஷன் ஒரு சோதா பையனாக இருப்பான் அப்படின்னு சுருக்கமாக நம்ம சொல்லலாம். அப்போ சுயமாக முடிவெடுக்க முடியாமல் ஒரு சோதா பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் புருஷன் அதை செய்ய மாட்டாங்க அதை செய்ய மாட்டான்னு சொல்லக்கூடாது. அதுபோல் இது பையனுடைய ஜாதகமாக இருந்தாலும் பெண்ணினுடைய நட்சத்திரத்தில் இது மாதிரி இருந்தால் அந்த பெண்ணை சேர்க்கக்கூடாது. அவர் தந்தையின் சொல் கேட்பவராக இருப்பார் அல்லது இன்னொருவருடைய தலைமையின் கீழ் இயங்குபவராக இருப்பார். சுய முடிவெடுக்கும் ஆற்றல் இல்லாதவரை திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை சிறக்காது என்ற முறையிலே இப்படி இருந்தால் திருமண பொருத்தம் சேர்க்கக்கூடாது. இதுபோல் இன்னும் நிறைய அஸ்தங்க கிரகத்தை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள இன்னும் பல பதிவுகள் இருக்கின்றன. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள். 944 28 94 699 என்னுடைய WhatsApp நம்பர். உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம் பார்க்க அல்லது அப்பா ஜோதிட சூத்திரத்தை நீங்கள் பயின்று தெரிந்து கொள்ள, நீங்களும் திருமண பொருத்தத்தில் நிபுணராக மாற இந்த எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.